இது என் கருத்து, தவறாக நினச்சிக்கிறாங்க. காவல்துறை மேலெல்லாம் தப்பே கிடையாது, கேட்கறதுனால தப்பே கிடையாதுங்கிறேன்.
நீங்க முதல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு ஏன் சார் கேட்டீங்க?
சரி, நீங்க யாருன்னு கேக்குறேன் நான். ஃபர்ஸ்ட் யாரு நீங்க?
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு ஏன் கேட்டீங்க?
ஹஸ்பண்டோட ஒய்ஃப் ஆனா தனியா அங்க இருந்து பார்க்கும்போது லவ்வர்ஸா இருக்கு.
எங்களை ஏன் சார் நீங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு கேக்குறீங்க?
பீச்சுக்குள்ள நல்லா ஒண்ணே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க.
என்ன புரிஞ்சுக்கணும் உங்க கேக்குறீங்க?
பீச்சுக்குள்ள நல்லா ஒண்ணே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. பீச்சுக்குள்ள நல்லா ஒண்ணே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க.
வணக்கம் மாப்பிள்ள. தேனியிலேருந்து மெரினா பீச்சில் வந்து ஒரு 7 மணியில் ரெண்டு பேர் ஃப்ரெண்டு போய் உட்காந்துருக்காங்க. காவல்துறை ஐயா வந்து விசாரிச்சிருக்காரு. என்னன்னா, நீங்கள் ரெண்டு பேரும், அது இங்கிலீஷில் கேட்டிருக்காரு, புருஷன் பொண்டாட்டியா, தமிழில் நான் சொல்கிறேன், புருஷன் பொண்டாட்டியா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்கணும்? "ஏய், இல்லைங்க சார், நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு" அப்படின்னு சொல்லிட்டா வேலை முடிஞ்சு போச்சு. நீங்கள் எப்படி அதை கேட்கலாம், நீங்கள் எப்படி அதை வைக்கலாம் அப்படின்னு கேட்குது. ஏன் கேட்குறாங்க காவல்துறைன்னு உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கங்க.
சென்னை மெரினா கடற்கரையில் பெண் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டு கிடந்த சம்பவம் குறித்து அண்ணா சதுக்கம் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். வழிப்பறி காரணமா, பலாத்கார முயற்சியா என போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சு. லவ்வர்ஸ்ன்னு கூட்டு வந்து நைட் நேரத்தில் வந்து அந்த பொண்ணை வந்து பாலியல் தொல்லை பண்ணி அங்கேயே புதைச்சி வச்சுட்டாங்க. அப்போ காவல்துறை கேட்குறதுனால தப்பே கிடையாதுன்னு நான் சொல்ல வரேன். அது ஏன் விசாரிக்கிறாங்க? அது விசாரிச்சுக்கிறதுனால தவறு கிடையாது. நீங்கள் உடனே இப்போ என்னையவே எங்கள் அக்கா தங்கச்சி கூட நான் ஒரு கடைக்கு போகிறேன், இது என்ன உங்கள் பொண்டாட்டியான்னு கேட்டாங்க. எங்கள் அக்கா தங்கச்சியவே கேட்கும்போது அந்த பொண்ணுகிட்ட நான் சொன்னேன், ஏம்மா அப்படிலாம் கேட்கக்கூடாது, இது வந்து என் அக்கா அப்படின்னு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, வேலை முடிஞ்சு போச்சு. இது பெரிய பிரச்சனையாக கொண்டு போகக்கூடாது. காவல்துறை மேலே தப்பே கிடையாது, விசாரிக்கணும். ஏன்னா மெரினா பீச்சில் ஏகப்பட்ட சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்கு, விபத்து நடந்துக்கிட்டு இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமோ தெரியாதுன்னு தெரியல சென்னைக்காரங்களுக்கு. நாங்கள் செய்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிராமத்துக்குள்ளே ஒரு பிள்ளைய கூட்டு வந்து அங்கே கூட்டு வந்து கப்பல் அந்த போட்டு பக்கத்தில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏதோ டென்ஷனில் அடித்து கொன்று அங்கேயே குழியை தோண்டி புதைச்சி வச்ச கம்ப்ளைண்ட் இருக்குது. புரியுதுங்களா? அப்போ அவங்க அந்த பொண்ணோட தாயார் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த விசாரிக்கிறதுக்கு தான் காவல்துறை எல்லாத்தையும் விசாரிக்கணும். இது மாதிரி தான் விசாரிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். இது என் கருத்து, தவறாக நினச்சிக்கிறாங்க. காவல்துறை மேலெல்லாம் தப்பே கிடையாது, கேட்கறதுனால தப்பே கிடையாதுங்கிறேன். ஏன் கேட்டால் நம்ம இல்லைன்னு சொல்ல போகிறா. இது உங்கள் புருஷன் பொண்டாட்டியா அப்படின்னா, இல்லைங்க நாங்கள் ஃப்ரெண்டாக வந்தோம், நாங்கள் ஃப்ரெண்டாக வந்ததுனால. அது எப்படி நீ கேட்கலாம், நீ எப்படி எங்களை பார்த்து கேட்கலாம்? அந்த சட்டம்லாம் நீங்கள் பேசக்கூடாது. நீங்கள் ஓப்பனாக பேசிட்டா இது பிரச்சனையும் கிடையாது. அப்புறம் எப்படி காவல்துறை எப்படி விசாரிக்க சொல்கிறீங்க? நாளைக்கு ஒரு பிரச்சனை, உங்களுக்கே ஒரு பிரச்சனை, பெண்களுக்கே ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அப்போ காவல்துறை தானே கூப்பிடுவீங்க. சார் இதை யாருன்னே தெரியாது சார், பேசிக்கிட்டு இருந்தேன், வந்து என்னை வந்து பாலியல் தொல்லை பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் யார்கிட்ட போய் சொல்லுவீங்க? காவல்துறையிட்ட தான் சொல்லுவீங்க. அப்போ அவங்க கேட்குற தப்பு இல்லை. சார் இதை எங்கள் ஃப்ரெண்டு கூட வந்திருக்கேன் சார், செத்த நேரம் பேசிட்டு போகலான்னு வந்திருக்கோம் சார், கம்பெனி விஷயமா பேச வந்திருக்கோம் சார், அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு.
இதை பெரிய நியூஸாக கொண்டு போயிட்டாங்கப்பா. கொண்டு போய் பாவத்தை அந்த காவல்துறையை கொண்டு போய் அப்போ காவல்துறைக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும். விசாரிக்க அப்போ பயம் இல்லாமல் போயிடும். சில காவல்துறைகள் வந்து நல்லவங்களும் இருக்காங்க, அது நல்லா தெரிஞ்சுக்கணும். எல்லாத்தையும் சொல்லக்கூடாது காவல்துறைகள் இப்படி அப்படின்னு. அதனால் தவறு நடந்துச்சுன்னா அதை வந்து அதுக்குத்தே அவங்கள வந்து ஒரு நம்மளுக்காண்டி வேலை பார்க்குறவங்க தான் காவல்துறை, மக்களுக்காண்டி வேலை பார்க்குறவங்க தான் காவல்துறை. அவங்களையும் கொச்சப்படுத்தாதீங்க தயவுசெய்து. விசாரித்தது தப்பு இல்லை, அது என் கருத்து. எல்லாத்தையும் விசாரிக்கணும். யாராக இருந்தாலும் ஒரு பொண்ணு காலேஜ் போயிட்டு ஒரு ஊட்டிக்கோ ஒரு கொடைக்கானூருக்கோ போனால் யாரும்மா நீ அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டுட்டு எதுக்குமா இங்கே வந்தீங்க ஏம்மா அப்படின்னு அந்த பிள்ளை கம்ப்ளைண்ட் பண்ணுது. இந்த மாதிரி என்னை கூட்டு வந்தாருங்க, என்னை வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க, குடிச்சு போட்டு 4 பேர் சேர்ந்து பண்ணுறாங்க அப்படின்னா யார்கிட்ட சொல்கிறது? காவல்துறைகிட்டே சொல்கிறது. அவங்க தண்டிக்கிறாங்க. இதை கேட்குறனால காவல்துறை கேட்குறதுனால தப்பு இல்லைன்னு நான் சொல்லுவேயா. ஆமாம், கேட்கணும். ஏன்னா நிறையா வந்து கடல் பகுதியில் தான் நிறையா சம்பவம் நடக்குது, சின்ன பிள்ளைங்க பாலியல் தொல்லை நடக்குது. இதனால் வந்து காவல்துறை ஐயாவுக்கு நான் சொல்கிறது, நீங்கள் செஞ்சது தப்பே கிடையாதுன்னு தான் நான் சொல்ல வரையா. இது என் கருத்து. ஆமாம், பெண்கள் வந்து நீங்கள் அண்ணன் கூடயோ தம்பி கூடயோ வந்தீங்கன்னா காவல்துறையிட்ட ஓப்பனாக பேசலாம். நம்ம நண்பர்கள், உங்கள் நண்பர்கள் தான் காவல்துறை. இல்லை இல்லைங்க சார், இது வந்து எங்கள் அப்பா, இது எங்கள் அம்மா, இது எங்கள் அண்ணன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு வேலையை முடிச்சுக்குங்க. அவர் என்ன செய்ய போகிறார்? நோண்ட போகிறாரா? இல்லை உங்கள் மேலே சந்தேகமாக இருக்குன்னு நோண்ட போகிறாரா? கிடையாது. இது எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, இது எங்கள் அண்ணன் தம்பின்னு ஒரு என் ஃப்ரெண்டுன்னு சொல்லணும். நீங்கள் எழுத்து பேசுகிறதுனால காவல்துறைக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும். அவன் அந்த ட்ரெஸ்ஸுக்கு மதிப்பு கொடுங்க. நீங்கள் மக்கள் அந்த ட்ரெஸ்ஸுக்கு மதிப்பு கொடுங்க. இப்போ நான் கேட்டேன்னா நீங்கள் அதுக்கு பதில் சொல்லலாம், நீ யாரா கேட்க அப்படின்னு. நீ யாரா கேட்க, எங்களை நீ யார் கேட்க அப்படின்னு கேட்கலாம். காவல்துறைகளுக்கு உண்மையிலேயும் நல்ல விஷயமா பேசிக்கிட்டு இருக்காங்க. நல்லதுன்னு இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. பாலியல் தொல்லை கொஞ்சம் கம்மியாகிக்கிட்டு இருக்குது. அது காரணம் காவல்துறைகள் கரெக்டாக போய்கிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் யாரும் வச்சு அவங்கள கொச்சப்படுத்தி பேசாதீங்க தயவுசெய்து. வணக்கம்டா மாப்பிள்ளை, தேனியிலிருந்து.